அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தல்லாம் நடந்து முடிஞ்சு. தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மக்கள் வந்து திமுக கூட்டணிக்கு வாரி வழங்கிட்டாங்க. அவங்களும் இப்போ ரெண்டு மூணு மாசமா நாடாளுமன்றத்துக்கு போக்கும் வரத்துமா இருக்கிறாங்க. ஆஹ் இப்பயே கேள்விகள் லேட்டா எழ ஆரம்பிக்குது. என்ன பண்றாங்க, ஒன்றும் பர்ஃபார்மன்ஸே சரியில்லையே, ஆமா இவங்க நாற்பது பேர் போய் என்ன பண்ணிட்டாங்க, என்ன வேலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த கேள்விகள்லாம் வந்து அந்த எம்பிக்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும் பொழுது, குறிப்பா Kanimozhi அவர்களை, இருங்களா நான் ஒரு வேலை பார்க்கறேன், என்ன வேலை பார்க்கறேன்னா கேட்கற, ஒரு பெரிய வேலை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டாங்க. யாருக்கு அப்படின்னா திமுகவுக்கே. அதாவது எந்த மாதிரியான வேலையை திமுகவுக்கு பார்த்துருக்காங்க அப்படின்னா, மார்க் ஆண்டனி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா? அந்த படத்துல எஸ் ஜே சூர்யாவுடைய ஆளுங்க அந்த எதிரிகளை அழிப்பதற்காக ரோட்ல இருந்து ஒரு வெடிகுண்டு எடுத்து ஒரு பஸ்ஸுக்குள்ள வீசுவாங்க. ஏன்னா பஸ்ஸுக்குள்ளதான் அவங்க எதிரிங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனா பஸ்ஸுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்கும், டேய் பஸ்ஸுக்குள்ள நானும் இருக்கேன்டா அப்படின்ட்டு. அப்படிதாங்க எடுத்து வீசிட்டாங்க. ஒரு ஃபயர் ஸ்பீச். ஆமாங்க, ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒரு பயங்கரமான ஒரு பேச்சு, ஒரு உரையாற்றி இருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு நேரம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல சொல்ல கூட, சார் ஒன் மினிட் சார், ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது, இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
Just one minute please.
என்ன பிரச்சனை என்னன்னா, நேற்றோ நேற்றைய முன்தினமோ நாடாளுமன்றத்துல சாதி ரீதியாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஏதோ ஒன்று சொல்ல, அதை வந்து பிரதமர் ரசிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. அதை எடுத்து வந்து எங்க திராவிட இயக்கம் எப்பேற்பட்ட இயக்கம் தெரியுமா, எங்க தமிழ்நாட்டுல எங்களுடைய வரலாறு தெரியுமா, நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா, சாதி எப்படி ஒளிச்சு வச்சிருக்கிறோம் தெரியுமா, நாங்க சாதி கேட்கலாமா, ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாதி பெருமை பேசலாமா, ஆஹ் அதெல்லாம் வந்து எங்களுடைய தந்தை பெரியார், முத்தமிழர் இந்த டாக்டர் கலைஞர், எங்களுடைய ஐயா ஸ்டாலின் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு உயிர் மூச்சாக அந்த சாதி மறுப்பு சாதி ஒழிப்பையே கொண்டு ஆஹ் வாழ்ந்து வருகிறார்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவராக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை.
ஒன்னும் தப்பா எதுவும் பேசின மாதிரி தெரியலையே, அது அவங்க கொள்கை, அவங்க கருத்து, அவங்க பேசுறாங்க, அதுல என்னப்பா திமுகவுடைய கௌரவம் போயிருச்சு மக்களவையில அப்படின்ட்டு. மக்களவையில போல, மக்களவையில பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க மக்கள் மத்தியில தான் போயிருச்சு. ஏன்னா அவங்க வடக்க வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டாங்க. ஆனா அந்த வீடியோ வடக்குல மட்டும் டெலிகாஸ்ட் ஆகாது இல்ல, இங்க தெக்க நம்ம ஊர்லயே ஆகல. நம்ம ஆளுகளுக்கு தான் தெரியும் இவங்களுடைய பகுமானம் என்ன, திராவிட இயக்கத்துடைய வரலாறு என்ன, இவங்க தலைவர்களுடைய பகுமானம்லாம் எப்பேற்பட்டது அப்படின்ட்டு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோவை செய்தி ஊடகங்கள் நம்ம ஆளுங்க போட்ட உடனே கீழே பயங்கரமான கல்வெட்டுல செதுக்குற மாதிரி கமெண்ட்டுகளை செதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா அவர்களுடைய ஐயா ஈவேரால இருந்து இப்ப இருக்கிற எம்பிக்கள் மினிஸ்டர்கள் வரைக்கும் சான்றுகளோட அங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஏமா இதுக்கு என்ன சொல்றீங்க Kanimozhi அவர்களே, இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அதுல பாருங்க, முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், ஆஹ் நீங்க ஒரு பர்சனை இந்த இடத்துல நோட் பண்ணணும். அம்மையார் Kanimozhi அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா, என்னங்க சாதி பெருமை பேசுறதுல என்னங்க இருக்குது, அதெல்லாம் கேவலங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்கல்ல. அந்த இடத்துல நீங்க அப்படியே ஜூம் போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கிறாரு, ஒரு பர்சன், ஒரு பர்சனாலிட்டி. நான் நோட் பண்ணீங்களா? ஆமா, அவர் பாருங்க மேசையை தட்டும் போது ஒரு வித்தியாசமான ஒலி எழுப்புறாரு.
வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள்.
அந்த ஒலியை நீங்க கவனிச்சீங்கன்னா தபேலா ஒலி மாதிரியே இருக்கும்.
பாடுபடக்கூடியவர்கள்.
கலாநிதி வீராசாமி அவர்கள் சாதி ஒழிப்பு சாதி மறுப்புன்னு பேசின உடனே ஒரு வித்தியாசமான ஒலி எழுப்புனாரா? இவரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போயிட்டு தெலுங்கானாவில வேற ஒரு வித்தியாசமான ஒலி எழுப்பிட்டு வந்தாரு. அது என்ன ஒலி அப்படின்னா, அது ஒரு சாதி சங்க மாநாடுங்க. கம்மவார் நாயுடு அந்த சாதி வந்து உலகளாவிய அந்த சாதியில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மாநாடு, அவங்களுக்குள்ள ஒரு அசோசியேஷன் நடத்துறாங்க. அதுல போயிட்டு இவரு கலந்துகிட்டாரு அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக. அதுல பாருங்க, அதுல கலந்துகிட்ட மத்தவங்க எல்லாம் அவங்க ஜாதி பெருமைகளை பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடை பத்தி அவங்க பேச போறாங்க. பேசும்போது ஒருத்தர் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காரு, ஆனா உங்க ஊர்ல எல்லாம் தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து நீங்க சாதியெல்லாம் அதிகமா ஒழிச்சிட்டீங்க, பெருசா சாதி பெருமையெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க, சாதி அப்படின்றதெல்லாம் உங்க ஊர்ல பெருசா இல்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருக்காருங்க. இப்ப இவரு திராவிட இயக்கம் வழி வந்த ஐயா கருணாநிதி அவர்களுடைய வளர்ப்பு, ஐயா ஈவேரா அவர்களுடைய வளர்ப்பு இல்லையா, என்ன சொல்லியிருக்கணும் அந்த மேடையில போயிட்டு, ஏயா நான் ஒரு திராவிட இயக்கத்தின் வளர்ப்பு, என்னையே கம்மவா நாயுடு சாதி சங்க மாநாட்டுக்கு கூப்பிடுறேன்னா உனக்கு எவ்வளவு அதுப்பு அப்படின்ற மாதிரி தானே அவங்க கேட்டிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அட்ல காதண்டி அட்ல காது, நீங்க பாட்டு எங்க எங்க ஊர்ல சாதியே இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்படிலாம் இல்ல, நாற்பது பர்சன்டேஜ் நம்ம மன தெலுங்குவால அக்கட உண்டாரு.
ఒక నలభై పర్సెంట్ దగ్గర తెలుగు కమ్యూనిటీ ఉంటారు.
அதுல மன மன அப்படின்னா நம்ம அப்படின்னு அர்த்தம் நினைக்கிறேன். ஆஹ் நம்ம கம்மவா நாயுடு கம்யூனிட்டி வந்து பெத்த ஸ்ட்ராங் கம்யூனிட்டி அண்டி, கோயம்புத்தூரை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதே நம்ம ஆளுங்க தான், நாங்க அங்க வலுவா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நாற்பது பர்சன்டேஜ் ஒரு கோடி பே அப்படிங்கிற மாதிரி நாற்பது பர்சன்டேஜ் பே அப்படின்னு சொல்லி அங்க தெலுங்கானாவில் இருக்கிறவங்க கிட்ட சாதி பெருமையை பேசிட்டு அங்க அந்த மாதிரியான ஒரு ஒலி எழுப்பிட்டு இங்க வந்து மக்களவையில இவங்க சாதி மறுப்பு சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லி Kanimozhi அவர்கள் பேசும்போது இங்க உட்காந்து இப்படி ஒரு ஒலி எழுப்புறாரு. இதுதான் திராவிடம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க தமிழ் தேசியவாதிகள் திராவிடம் என்றால் என்ன, திராவிடர் என்றால் யார் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு கேள்வி கேட்டு விட்டாங்க. இந்த ரெண்டு கேள்வி கேட்டுட்டு இவங்க கூட ஒரு மாதிரி அமைதியா வேற வேலை பார்க்க போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஐயா சுபவிலாம் பாத்தீங்கன்னா அப்பப்ப ஏதோ ஒரு கருத்தரங்கம், யோ சங்கத்தை கூட்டுங்கய்யா, திராவிடம்னா என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கறது, சங்கத்தை கலைங்கயா அப்படின்னு கலைச்சிறது, திருப்பி கூட்டுங்கய்யா அப்படின்னு கூப்பிட்டு திராவிடம்னா என்ன தெரியுமா அப்படின்னு வேற ஒரு விளக்கம் கொடுக்கறது. அப்படி விதவிதமா அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாம விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவ்வளவு கஷ்டப்பட்டு விளக்கம்லாம் கொடுக்க தேவையில்லைங்க. திராவிடம் என்றால் என்ன அப்படின்னா, இப்ப இந்த கலாநிதி வீராசாமி அவர்கள் நாடாளுமன்றத்துல ஒரு வேலை பார்த்தாரா, மேசையை தட்டினாரா, சாதி ஒழிப்பு அப்படின்னு பேசின உடனே அப்படியே அப்படியே கட் பண்ணோம்னா நாலு நாளைக்கு முன்னாடி அங்க போயிட்டு தெலுங்கானாவில சாதி பெருமையை பேசிட்டு வந்தாரா, அதான் திராவிடம். அவங்கதான் திராவிடர்கள், அவங்க பண்ற அந்த செயலுக்கு பெயர் தான் திராவிட அரசியல். புரிஞ்சு இல்லையா? இப்ப இப்படி ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி தான் பல்லாண்டு காலமாக நம்முடைய தமிழ்நாட்டை, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை வந்து திராவிடர்கள் ஆண்டு வந்தாங்க இல்லையா? இப்ப நம்முடைய மக்கள்லாம் விழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது Kanimozhi அம்மையார் அவர்களுடைய பேச்சுல இதே பழைய காலம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா இதுக்கெல்லாம் பயங்கரமா ஃபயர் விட்டுருப்பாங்க.
டிவியில தான் வந்திருக்கும். ஆனா பாருங்க, நூற்றுக்கணக்கான கேள்விகளுங்க எடுத்து எடுத்து வீசுறாங்க. அம்மா சரி, ஏதோ தந்தை பெரியாருன்னு பெருமையை பேசுறீங்களே, அவரு ஜாதி கேட்க மாட்டாரா? ஏங்க ஒரு பத்து வயசு பையனை அல்லது ஒரு எட்டு வயசு பையனை பார்த்தா நீங்க என்னங்க கேட்பீங்க? உங்களை தான் கேட்கறேன். இல்ல நானோ நீங்களோ பார்த்த உடனே முத முறையா பாக்குறேன் என்ன கேட்பேன்? என்ன சாமி என்ன படிக்கிற? ஆஹ் சரி சரி சரி, ஆஹ் நல்லா படி, பேர் என்ன அப்படிதானே கேட்போம். ஆனா தந்தை பெரியார் அவர் என்ன பண்ணியிருக்காரு, துரைமுருகன் அவர்களை ரொம்ப சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்திருக்காராம். யாரு இப்ப திமுக பொதுச் செயலாளர் இருக்காருல்ல அவரை அவரை பார்த்து அவர்கிட்ட அவரை பார்த்த உடனே முத கேள்வி யாரு, தந்தை பெரியார் சாதி ஒழிச்சவர், அவர் கேட்ட கேள்வி என்னன்னா,
நீ என்ன ஜாதின்னு கேட்டார். ஜாதியை சொன்னேன். நீ பழைய மாதிரி தான்.
இப்ப இது ஒரு விளக்கம் கூட கொடுப்பாங்க, தந்தை பெரியார் கேட்டிருக்காருன்னா கண்டிப்பா நல்ல நோக்கத்தோட தான் கேட்டிருப்பாரு, ஒரு குட் இன்டென்ஷனோட அந்த கேள்வி கேட்டிருப்பாருன்ட்டு. இல்லை இல்லை, என்ன சொன்னாலும் அதை ஏற்க எங்கள் மனம் மறுக்கிறது, ஒத்துக்க முடியாதுப்பா. இதே எங்காலும் யாரும் கேட்டிருந்தா அப்படிதான் சொல்லியிருப்பீங்களா? அதனால ஒத்துக்க முடியாது. ஆஹ் ஒரு சின்ன பையனை பார்த்தா என்ன கேட்கணுங்க, என்னப்பா படிக்கிற, பெருசா வளர்ந்து என்ன ஆக போற அப்படின்ற மாதிரி கேட்டா அது ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகு. அதை விட்டுட்டு ஒரு சின்ன பையனை பார்த்த உடனே நீ என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி கேட்கறது என்பது அந்த பிஞ்சு மனதில் நஞ்சை விதைக்கும் செயல் இல்லையா அப்படின்ட்டு நாலு பேர் நாலு விதமா பேசத்தானே செய்வாங்க, பேசுறாங்க, சமூக ஊடகங்கள்ல பேசுறாங்க. சரி, தந்தை பெரியார விடுவோம், அடுத்து யாரையோ பெருமையா சொன்னாங்களே, ஆஹ் இவருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தை கொண்டு வந்து அதே வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் கேட்கறாங்க.
தலைவர் கலைஞர்.
என்னன்னா, எங்க வன்னிக்குட்டி கிட்ட ஐயா கருணாநிதி அவர்கள் கேட்டதாக வன்னிக்குட்டி அவர்கள் நேரலையில் கொடுத்த ஒரு வாக்கு மூலங்க நியூஸ் செவன்ல, அது பல தடவை பாத்தீங்கன்னா பயங்கர வைரல். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு விளக்கம் தர முடியாம திணறிட்டு இருக்கிறாங்க. என்ன கேட்டாருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்ற ஒரு கேள்வி கலைஞர் தான் கேட்டாருன்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. இப்ப இதை போட்டு லாக் பண்றாங்க. ஆமா, நீங்க சொன்னீங்க உயிர் மூச்சாக சாதி மறுப்பையும் சாதி ஒழிப்பையும் கொண்டு வாழ்ந்தார் உங்களுடைய தலைவர் கருணாநிதி அப்படின்றீங்க. அவர் பாருங்க என்னங்க, ஒரு சீட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? சாதியை மனசுல வச்சுட்டு தானுங்க அப்படி அவர் பேசியிருக்காரு. இல்ல எங்க வன்னி அரசை பார்த்த உடனே மேலே எங்கேயும் பார்த்துட்டு முடியாது முடியாது அப்படின்ற மாதிரியா சொல்லியிருப்பாரு. இல்ல உன் மூஞ்சி எனக்கு பிடிக்கல, உன் மூக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி தனி மனித தாக்குதலை நடத்திட்டாரு. இல்லைங்க, அது சாதி ரீதியான தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லி வன்னியரசு அவர்கள் பதிவு பண்றாரு. எப்படி ஒரு பொது குளத்துல நுழையக்கூடாதுன்னு சொல்றாங்களோ, எப்படி வந்து ஒரு பொது இடத்துல வந்து எங்களெல்லாம் ஒதுக்குறாங்களோ, அந்த மாதிரி தாங்க பொது தொகுதி உங்களுக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொன்னாரு அப்படின்ட்டு வன்னியரசு அப்படி சொல்றாரு. உங்க வரிசை இப்படி இருக்குது, நீங்க போய் அங்க அங்க மக்களவையில போயிட்டு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் டீச் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. சரி, ஐயா கருணாநிதி அவர்களையும் விட்டுட்டு இப்ப வாழும் கலைஞர், வாழும் பெரியார், வாழும் அறிஞர் அண்ணா மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஆஹ் அவர் மேல எதுவும் இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே ஏன் இல்லை இதோ இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாவம் ஒரு பெரிய மனுஷன் ஒசூர்ல இருந்து அவரை பாக்குறதுக்கு போன வீடியோ ஒண்ணு உங்களுக்கு தெரியும். ஒசூர்ல இருந்து வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே கவுடாவா அப்படின்னு சொல்லி கேட்டாரு பாருங்க, வாத்து பிரியாணியா அப்படின்னு கேக்குற மாதிரி டக்குன்னு ஒரே பாயிண்ட்ல கேட்டாரு பாருங்க. அதை எடுத்து போட்டு
ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
ஒசூர்ல
ஆள் எந்த ஏரியால இருந்து வராரு அப்படின்னு கேட்ட அடுத்த செகண்டே கவுடாவா அப்படின்னு கேட்கறது தான் உங்களுடைய சாதி ஒழிப்பா? இதை வச்சுக்கிட்டு தான் நீங்க அங்க போயிட்டு வடக்குல இருக்கிற தோழர்களுக்கு வடக்கு நண்பர்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவரையும் லாக் பண்றாங்க. சரிப்பா, அவர் மட்டும் தானா? அவர் மட்டும் இல்ல, நீங்களும் அவ்வளவுதாம்மா அப்படின்னு சொல்லி. ஏங்க அப்படின்னா, நீங்க தேர்தல் நேரம் வந்துட்டா உங்களுடைய பயோல உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர்ல பனைமரம் போட்டோ வைக்கிறது, ஒரு குறியீடு அதுல நீங்க காட்டுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாடார் மகாசனம், நாடார் மகா சபை, நாடார் சங்கங்கள் எல்லாம் போயிட்டு ஆதரவு கேட்கறது, ஓட்டு கேட்கறது, அதெல்லாம் ஏன் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது தேர்தலுக்காக அந்த நேரத்துல பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்தாலும் கூட தேர்தலுக்காக ஓட்டு கேட்க போகும்போது நீங்க எதுக்குங்க சாதியை தேடி போறீங்க அப்படின்ற கேள்வியும் தவிர்க்க முடியாம போகுது. சரி, Kanimozhi அவர்கள் தான் அப்படின்னு பார்த்தா, ஏன் Kanimozhi அவர்களோட நாங்க மறந்துட மாட்டோம், பொன்முடி இது ஒண்ணு இருக்குது பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அடுத்தது எடுத்து போடுறாங்க. என்னது, ஒரு அம்மாவை மேடையில வச்சு இவர் பேசிட்டு இருக்கும்போதே, ஆஹ் ஏமா எஸ்சி தானம்மா நீ, எஸ்சி தானே அப்படின்னு கேட்டாரு. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அந்த வீடியோவை எடுத்து போட்டு நீங்க இந்த கருத்தை அங்க போய் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதான்ட்டு அதே கேள்வி மீண்டும் கேட்கறாங்க. எத்தனை உதாரணம்டா வச்சிருக்கிறீங்க, இன்னும் நிறைய வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடுத்து இன்னொன்னு தூக்கிட்டு வராங்க. இவர் யார் தெரியுதா? இவர் தான் கே என் நேரு அவர்கள். என்ன பண்ணிட்டு இருக்காப்புல? அது ஏதோ ஒரு எழுச்சி மாநாடுல எழுச்சி உரை ஆட்டிட்டு இருக்காரு. அது என்ன எழுச்சி மாநாடு, நல்லா உத்து பாருங்க தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒரு சாதி மாநாடு. அந்த சாதி மாநாடுல அவருடைய சொந்த சாதியில அவர் பேசின எழுச்சி உரையை வந்து பார்த்து நீங்க தான் சாதி ஒழிப்பை பேசுறீங்களா அப்படின்ட்டு மறுபடியும் லாக் பண்றாங்க. மறுபடியும் இன்னொன்னு எடுத்து போடுறாங்க. பார்க்க பார்க்க நமக்கு கிறுகிறுன்னு தலை சுத்துது. அட போங்கய்யா, இன்னும் எத்தனையா வச்சிருக்கிறீங்க? இன்னும் நிறைய வச்சிருக்கிறோம். சரி, ஏயா போட்டு இந்த கேள்வி கேட்கறீங்க? அப்படி என்னையா அவங்க பண்ணிட்டாங்க? இந்த ரகசியம் எல்லாம் நமக்கு மட்டும்தானே தெரியும், நம்ம ஊருக்கு மட்டும்தானே தெரியும். ஏதோ வெளியூர்ல போய் கௌரவமா பேசிட்டு வந்துட்டு போறாங்க, விடுங்களேன். ஏன்னா அப்படிலாம் விட்டுற முடியாதுங்க, அப்படிலாம் விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வீரியமா இப்போ வரைக்கும் விட்டாம பல்வேறு உதாரணங்களை வைத்து கேள்விகளை கேட்டுட்டே இருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோடைய ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி, டேய் பஸ்ஸுக்குள்ள நானும் இருக்கேன்டா அப்படின்ட்டு அங்க எஸ் ஜே சூர்யா ஒருத்தர் தான் சொன்னாரு. ஆனா இங்க இந்த பஸ்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னா Kanimozhi அவர்கள் வெடிகுண்டை தூக்கி வீசின அந்த பஸ்ஸுக்குள்ள ஐயா ஈவேராவிலிருந்து இப்ப இருக்கிற எம்பிக்கள், இப்ப இருக்கிற அமைச்சர்கள் வரைக்கும் ஒரு பெரிய பெரிய பாசஞ்சர் குரூப்பே டிராவல் பண்ணிட்டு இருக்குது. அதுக்குள்ள தூக்கி வீசிட்டாங்க. ஆஹ் நல்ல நல்லா பண்ணீங்க Kanimozhi அவர்களே, வாழ்த்துக்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.